இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து போகலாம். இன்றைக்கி ஒரு கதை தான். அதாவது பூம்புகார் சொல்லி ஒரு நகரம், அது கடலுடைய ஓரத்தில் இருந்து அமைஞ்சிருக்கு. அந்த அந்த பூம்புகார் நகரம். அதில் வாணிபம் வந்து கடல்வெளி வாணிபமாகட்டும் இல்லை உள்ளூர் வணிகமாகட்டும் ரெண்டுமே சூப்பராக நல்ல ஒரு சிறந்து விளங்குச்சு அந்த நகரம் வந்து. அதில் வந்து உள்ளூரில் வந்து பத்ரான்னு சொல்லி ஒரு பொண்ணு இருந்தால், அந்த அந்த ஒரு வணிகருடைய பிள்ளை மகள் பேர் பத்ரா, சரிங்களா? அவள் வந்து ரொம்ப அழகானவளா, அழகான ஒரு பெண்ணாக சூப்பராக வந்து வளர்ந்து வந்தா. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருப்பாள். இப்போ அந்த ஊரில் வந்து அவள் சின்ன பிள்ளையா இருந்து வாலிப வயசாகி வளர்ந்து வந்தா. அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த ஊரில் பிரச்சனை நடந்தோடனே அந்த அந்த காலத்துலலாம் வந்து தப்பு பிரச்சனை நடந்தது அப்படின்னா தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு குதிரையில ஏற்றிட்டு போய் மரண தண்டனை கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒருத்தனை வந்து குதிரையில ஏற்றிட்டு போகிறாங்க. ஒருத்தனை வந்து ஒரு திருடன், அந்த ஊரில் திருடுறதுக்காக சரியான திருடன், பயங்கர திருடன். அந்த திருடனை வந்து குதிரை மேலே ஏற்றிட்டு போகிறாங்க. அப்படி ஏற்றிட்டு போகும்போது பத்ரா வந்து அந்த குதிரையை ஏற்றிட்டு போகிறவனை பார்க்குறா. பார்த்த உடனே நான் அப்பா, நான் அந்த அந்த அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே அப்பா வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து ஒரு திருடன், அவனை போய் கல்யாணம் பண்ண போகிற வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு நல்லா யோசித்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைப்பா எனக்கு நான் அவனை திருத்துவேன், என் அன்பால் நான் திருத்துவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் வந்து அரசர்கிட்ட கேளுங்க, அவனை தண்டனை வந்து விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவமும் அவங்களுடைய விருப்பத்துக்கு வந்து சம்மதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். உடனே அப்பா ஓகே நம்ம மக ஆசைப்படுறா அப்படின்னு அவங்களும் ஓகே சொல்லி அரசர்கிட்ட போய் தண்டனை கொடுக்குற அந்த நேரத்தில் வந்து சொல்கிறாங்க, என் மகா வந்து அந்த திருடனை வந்து விரும்புறாளாம், அவ கல்யாணம் பண்ண ஆசைப்படுறா அப்படின்னு உடனே ராஜா வந்து கேட்க, ஒரு திருடன் இவனை போய் கல்யாணம் பண்ண போறலா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இல்லை விருப்பப்படுறா, அதனால வந்து திருடன் தெரியும், தெரிஞ்சுதான் வந்து திருத்துவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில கல்யாணம் பண்ணு சொல்றாரு. அப்போ ராஜா சரி இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து சொல்றான் அப்படின்னு அவளுடைய அன்பையும் அவளுடைய எண்ணத்தையும் மதிச்சு ஓகே அப்படின்னு சொல்லி அந்த திருடனை வந்து கொலை செய்யற முயற்சி விட்டுறாங்க. அவனை வந்து அந்த கொலை செய்யற முயற்சியை அவனை வந்து திருப்பி கூட்டிட்டு வர்றதுக்கு அந்த காலத்துல வந்து அந்த வணிகர் நல்ல சிறப்பாக நடந்ததுனா அவங்க அப்பா பத்திரோடைய அப்பா வந்து நல்ல வசதி வாய்ப்பாக தான் இருந்திருக்காங்க. வணிக செயல் வந்து நல்லா இருக்கிறதுனால 81 யானையும் 51 தங்கமும் கொடுத்து அந்த அந்த திருடனை வந்து கூட்டிட்டு வந்து மகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்காங்க. கொஞ்ச காலம் எப்படி வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து வாழ்ந்துறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு வரும்போது ஒரு நாள் வந்து இவ வந்து தெரியாம விளையாட்டுக்காக ஜாலியாக நீ ஒரு திருடன் தானே அப்படின்னு சொல்லி ஜாலியாக சொல்றான். அது வந்து அவனுக்கு வந்து மனதளவில் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து கோபத்தை கொடுத்து வெறுப்பை கொடுக்குது. அவன் என்னை இப்படி திருடன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேல வெறுப்பு வந்துடுது. அந்த வெறுப்பு வந்து ஒரு நாள் இவளை வந்து ஏதாச்சும் ஒன்று செய்யணும், அவள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு இவளை எப்படியாவது கொன்னுடணும், என்னை திருடன் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு நாள் அவளை வந்து வா கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா. உடனே இவ வந்து கோயிலுக்கு கூப்பிட்டுருக்கா. கோயிலுக்கு போய் கோயில் போய் எல்லாம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு வந்து இவளை வந்து கூட்டு போயிருக்கா. கூட்டு போனோடனே உன்னுடைய நகையெல்லாம் கொடுது அப்படின்னு கேட்டோடனே அவள் எல்லா நகையும் கழட்டி கொடுக்க. அப்போ வந்து அவளுக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. ஆகா நம்மளை ஏதோ ஒன்று செய்ய போறா அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே தெரிஞ்சிருச்சு, நம்மக்கிட்ட நகை வாங்குறான், இந்த மாதிரி கழட்டி கொடுன்னு சொல்றான், நம்மளை வந்து ஆள் நடமாட்டம் உள்ள இடத்துல கூட்டு போயிருக்கான், அப்போ நம்ம கொல்ல போறான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ அவளுக்கு ரொம்ப தெரிஞ்ச உடனேன்னா மனசளவுல ரொம்ப வந்து மனசை வேதனை காயம் அடைஞ்சிடறா, ரொம்ப வேதனை ஆயிரு. ஏன்னா ஒரு திருடன் தெரிஞ்சு நான் வந்து அவன் அன்பால மாற்ற முடியும் தெரிஞ்சு நான் வந்து கல்யாணம் பண்ணேன். ஆனா அவன் வந்து என்னுடைய அன்பை வந்து மதிக்கலை, அவன் என்னுடைய அன்பையும் மதிக்கலை, என்னை பத்தி அவன் புரிஞ்சுக்கல, இந்த அளவுக்கு என்னை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டான் அப்படின்னு மனசுல கோவம், மனசுக்கு ரொம்ப உடஞ்சிரா வந்து. உடனே அவளுக்கு வந்து யோசனை வந்துட்டு, ஏன்னா நான் வந்து என்னை கொல்ல போறியா என்னைய அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா உன்னை கொல்ல போறேன், ஏன்னா நீ என்னை திருடன்னு சொல்லிட்ட, அது எனக்கு ரொம்ப காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு, அதான் உன்னை கொல்ல போறேன். சரி என்னை கொல்றதுன்னு முடிவாயிட்டு, நான் வந்து ஒரு நல்லவளா வாழ்ந்துட்டேன், அதனால வந்து நான் வந்து உன்னை ஒரு 3 தடவை சுத்தி வந்துடுறேன், சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன நினைக்கிறியோ என்னை தள்ளி விட்டு கொல்லு அப்படின்னு சொன்னோடனே, சரி இவ கடைசி ஆசையா கேட்கிறா அப்படின்னு ஓகே சுத்து அப்படின்னு சொன்னோன்னே 2 தடவை சுத்தி 3 தடவை சுத்தி வரவும் என்னன்னா இவளை வந்து இவனை தள்ளி விட்டுறான். இவன் வந்து தள்ளி விட்டுறான். தள்ளி விட்டோன்னா அவனு மேலேருந்து கீழே விழுந்து இறந்துடுறான், செத்துறான். அப்போ செத்த உடனே அவ வந்து திரும்ப ஊருக்கு போகல. ஏன்னா நம்ம ஒரு திருடனை திருடன் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி அவன் வந்து இந்த அளவுக்கு ஆயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த ஊருக்கு போனா அப்பா வந்து கவலைப்படுவாங்க, அதனால ஊருக்கும் போகலை, எங்கேயும் போகலை. அப்படியே காலம் போக போக்குல அவ நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு துறவியர்கள் வந்து அந்த வழியை நடந்து போனாங்க 2-3 பேர். சரி இவங்க எங்க போறாங்க என்னன்னு பார்த்துட்டு அது வழியே அப்படி நடந்து போயிருக்கான். அப்புறம் அவங்க செய்யற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு சரி நம்மளும் இதுல நல்ல கருத்துக்கள் நல்ல விஷயங்க இருந்தா நம்மளும் இது மாதிரி இது பண்ணலாம் அப்படின்ட்டு அவ வந்து நினைக்கிறான். அப்படி நினைக்கும் போது அவ வந்து முடிய வந்து என்னன்னா இந்த இந்த பனை மட்டையால முடியை வந்து சிரைச்சிக்கிறான். முடியை வந்து சிரைச்சி முடி ஒண்ணு இல்லாம ஆக்கி அடுத்து புதுசா வந்து வளர்றது வந்து சுருள சுருளையா வளருது அவ முடி வந்து. அப்படி சுருள சுருளையா சுருட்டு வளர்றதுனால அவள் வந்து குண்டலகேசி அப்படிங்கிறது அவளுக்கு ஒரு பேர் வந்துச்சு. சரிங்களா? வந்து அவ பெண் துறவியாவே மாறிடுறான். இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, அவ வந்து ஒரு திருடன் தெரிஞ்சு நம்முடைய அன்பால செவிக்க முடியும், தன்னை மாத்த முடியும், அந்த திருடன் மாத்த முடியும் நம்பிக்கை வச்சு அவளை வந்து தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி, ஆனா அவளால மாத்த முடியல. அவ வந்து சாகணும்னு முடிவும் எடுக்கல, ஊருக்கு போகணும்னு முடிவு எடுக்கல. அவ வந்து ஒரு தன்னை வந்து ஒரு துறவியாக, ஒரு பெண் துறவியாகவே மாறி அப்படியே வாழ்ந்துட்டா. அதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. அந்த கதை பிடிச்சிருந்தா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட கருத்துக்களை தாராளமாக சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.